உனக்கு பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு பல்லுல சொன்னாங்களே உண்மைதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள் ஏன் புலி தோல் மேல உட்கார் புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு தான் புலி தோல் மேல உட்கார்ந்துடா

எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனே உட்கார்ந்து இருக்கேன் உட்கார்றது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பாத்து சொல்வியா அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கேன் ஏயா அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் ஜனங்களுக்கும் தெரியும் அப்படி சொல்றா குள்ளமுனி நீ முக்கால உணர்ந்த முனிவன்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மக்கூட கிடையா ஐயோ விஷயத்துக்கு வாங்கய்யா வாரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாண பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ஏற்பாடாயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டா ஆட்ட சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கிறா ஒண்ணுமே புரியலீங்க ஏ அரா ஏ காரி ஏ சொல்லு தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கியேன் சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்குதான் ஓ பயா

ஊட்டியே ஏன் சாம்பார் சாம்பார் அலையறீங்க சாம்பார தொட்டு தின்னுங்கடா பாரு சாம்பார தொட்டு சாப்பிடுவே முக்கி சாப்பிடுவே கரஞ்சி குடிப்பே அது நீ கேட்க என்ன அங்க சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க இங்க சாம்பார குடிக்கறேங்கறீங்க குடிக்கறதுல வரலையா ஏப்பா வர குடி ஆ ஆத்தியா என்ன குடியாறேக்குற நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கறியா தித்தபா சும்மா இருக்காத நீ சொல்ல கூடாது யா யாரு தெரியுமா அவரே யாரா அந்த எனக்கு என்ன எனக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் ஏன் சாம்பார் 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 எக்ஸ்ட்ரா கொண்டு வரணும்

நீ எதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவே நான் யானே சொல்ல போறேன் நடக்கத்தாண்டா போகுது ஒருத்த செத்தாத்தான் வாழ முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உணச்சுட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் அப்புறம் நான் குரு நீ சிசியன்தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம் எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் உங்கெல்லாம் பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம் வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட்னு வச்சிருக்காங்க இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன்

சொன்னதுனக்கு புரிஞ்சிடுச்சா பேசாம பல்லில் தார ஊத்தி விட்டுருவேன் பைசா மேடம் இங்கே வேறு தம்பி என்ன நீ வரல என்ன ஏற்று பேச நீ போலீஸ் நம்ம சொன்னேன் என்னப்பா கூட கூட பேசுகிறான் சும்மா ஆளாலும் பேசியிருக்காங்க உங்களை வச்சு எப்படி மேய்க்க போனால் தெரியல வாங்க இவனை வச்சு மேய் என்ன தம்பி உங்க அப்பா வச்சு இவ்வளவு சிக்கலாக போயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு துணிஞ்சு வந்தாச்சு சமாளிச்சு தானே ஆகணும் அண்ணே அப்பா விஷயம் காமாச்சிக்கு தெரியக்கூடாதுன்னு தான் உங்க கூட நான் வெளியே போறதா சொல்லிட்டு வந்திருக்கேன் நீங்க என்ன பண்றீங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துடுறேன் நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தேன் காமாட்சிக்கு எந்த விஷயத்துலயும் சந்தேகம் வராது ஏன் வச்சுக்கோங்க நான் வரட்டுமா தெரியாது ஊர்ல அம்போன் விட்டு போறேன் கை செலவு காசு விட்டு போப்பா இந்தாங்க அவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட் எல்லாம் பத்திரம் நான் படிச்சுக்க வந்துடுறேன் சரி ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் முறுக்கு வாங்கி திரும்ப முறுக்கு வாங்கி தின்னு போறாது சீடையும் வாங்கி தரேன் பா வாடா உம் நம்ம ஊர் நாய்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் தீங்குது மட்டன் தீங்குது என்ன நாய் நாய் கொலைக்குது நம்மள கடிக்க மாட்டாது இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க

அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்லன்னு சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திரசக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊரில் ஃபுல்லாக சார்ஜ் ஏற்றிக்கலாம்ல சார்ஜ் ஏற்றுறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போறேன் வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுரா நீங்க வராட்டி போங்க நெல்றடே நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியல என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கல்ல விடுத்து கும்பிட போறேன் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிர் பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான் இவனை விடக்கூடாது அண்ணே

நான் அப்பவே சொன்னும்பதாங்க வச்சு முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்தான் பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற இப்ப இருக்கிற மூஞ்சி வேற இந்த மூஞ்சியை பார்த்தா எப்படி ஏர்போர்ட்ல ஒத்துக்குவா

எதுக்கு சொன்னேன் ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்துனா மறு தடவை இதை பிடிங்கி வெளியே எறிஞ்சியா நான் டப்பாவ சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேச கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு டோ பலவன்னு பேசாத அள்ளிய முதல்ல நான் யார் தெரியுமா ஆ அவன கேட்டு பா நான் பெரிய மந்திரவாதி டோ யார் எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்ளோ தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 1000 ரூபாய் கட்ட முடியுமா நால போலீஸ்க்கெல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே

எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை முட்டை தோசை போட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம் கோச்சகாதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒண்ணு தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாசை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏய் கொய்யா போடுறா போறா சொய்யாம ஏமியா மகை அட போடா பறறா சச்சா சொய்யாம இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போறேன்னு நான் வெட்டி விட போறேன் அப்படியே இத புடிங்க ஏ இதையும் புடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்னு இருந்தேன் என்ன முடியவா அதுல நான் மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிச்சற போறேன் ஏண்டா சினிமா என்ன குளமா குட்டைய நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டைரக்ஷன் பண்ண போறேன் என்னது நீ டைரக்ஷன் பண்ண போறியா ஏன் நான் பண்ண கூடாதா

அப்படியே கையை கட்டிட்டு ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா நல்ல முகம்டா இப்ப போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்ப உன் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே

யாரோ பார்க்கற கண்ணக்கண்ண எல்லாம் புடிங்கிரேன் என்ன பாத்து குடி தவிர இருக்காங்களே இது சிங்கப்பூர் இப்படி இனிமே கடைவசன டைரக்ஷன் பேசுறியா டேய் திருந்தணும் புரிஞ்சதா மண்டையா செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேசவாடா